வணக்கம் எல்லாருக்கும். துக்கம், கவலை, இந்த மன அழுத்தம் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில வர்றப்போ அதை சமாளிக்கிறதே ஏன் இவ்ளோ பெரிய போராட்டமா இருக்குன்னு எப்பதாவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த பகுதியில நம்ம துயரங்களை ஜெயிக்கணும்னு போராடுறதுக்கு பதிலா அதோட இயல்பை அப்படியே புரிஞ்சுக்கிற ஒரு ஆச்சரியமான ரொம்ப ரொம்ப எளிமையான வழியை பத்தி தான் பார்க்க போறோம். இப்போ இந்த கேள்விய ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம மனசுக்குள்ளேயே ஒரு பெரிய சண்டை நடந்துகிட்டே இருக்கு இல்லையா? ஆனா அந்த சண்டையில நாம ஏன் திரும்ப திரும்ப தோத்துட்டே இருக்கோம்? எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் ஏன் இந்த குழப்பத்திலிருந்து நம்மால வெளியவே வர முடியல? நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், இந்த உணர்வு உங்களுக்கு மட்டும் இல்ல, இது நம்ம எல்லாருக்குமே பொதுவான ஒரு அனுபவம் தான். சரி, முதல்ல இந்த உள்மன இழுபறி போற பத்தி பார்க்கலாம். துக்கம், பயம், கவலை இந்த மாதிரியான உளவியல் வலிகள் நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதி தான், அதை மறுக்கவே முடியாது. ஆனா இந்த மாதிரி ஒரு உணர்வு வரும்போது நம்ம உடனே என்ன பண்றோம்? ஐயோ இது இருக்கக்கூடாதுன்னு அதை எதிர்த்து போராட ஆரம்பிக்கிறோம். எப்படியாவது அதை விரட்டி அடிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்க, ஒருவேளை அந்த போராட்டமே தான் உண்மையான பிரச்சனையா இருந்தா என்ன பண்றது? இங்க தான் நாம ஒரு முக்கியமான விஷயத்த கரெக்டா புரிஞ்சுக்கணும். பாருங்க, நம்ம வாழ்க்கையில ரெண்டு விதமான பிரச்சனைகள் இருக்கு. ஒன்னு வெளிப்புற பிரச்சனைகள், வேலை போறது, உடம்பு சரியில்லாம போறது, சண்டை வர்றது, இதெல்லாம் வாழ்க்கையில நடக்கக்கூடியதுதான். ஆனா உண்மையான துன்பம் எங்கிருந்து வருது தெரியுமா? அது இந்த வெளிப்புற சம்பவங்கள்ல இருந்து இல்ல, அதுக்கு நாம கொடுக்கிற உள் மன எதிர்வினையிலிருந்து தான் வருது. அதாவது ஒரு சம்பவம் நடக்குது, அது முடிஞ்சு போயிடுது. ஆனா அந்த சம்பவத்தால ஏற்படுற வலியும் கவலையும் தான் நம்மள நாள் முழுக்க வாட்டி வதைக்குது இல்லையா? சரி, அப்ப நாம பொதுவா என்ன செய்வோம்? மனச கட்டுப்படுத்தணும், எப்படியாவது இந்த நெகட்டிவ் உணர்வுகளை அடக்கணும்னு நினைப்போம். அதுக்காக தியானம், பயிற்சி, பாசிட்டிவ் திங்கிங்னு எத்தனையோ விஷயங்களை முயற்சி பண்ணுவோம். ஆனா இங்கதான் ஒரு பெரிய முரண்பாடே இருக்கு. நாம எவ்வளவு அதிகமா அந்த உணர்வுகளை அடக்க முயற்சி பண்றோமோ அது அவ்வளவு அதிகமா நம்மளை இன்னும் இறுக்கமா புடிச்சுக்குது. இது ஒரு புதைகுழி மாதிரி. நீங்க எவ்வளவு வெளியே வர முயற்சி பண்றீங்களோ அவ்வளவு உள்ள போவீங்க. இதை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க ஒரு சின்ன கதைக்குள்ள போகலாமாங்க. ஒரு குடும்பத்துல மூணு பேர் இருக்காங்க. மூணு பேருக்குமே மனசுக்குள்ள ஒரு கவலை ஓடிட்டு இருக்கு. விவசாயிக்கு தன்னோட காளைகளை விற்க முடியலையேங்கிற வியாபார கவலை. அவரோட மனைவிக்கு என் சமையலை இவர் ஒரு நாளும் பாராட்டவே மாட்டேங்கிறாருங்கிற அங்கீகாரம் கிடைக்காத வருத்தம். அவங்க மகளுக்கோ தனக்கு இன்னும் திருமணம் ஆகலையேங்கிற கவலை. இப்போ பாருங்க, மேஜிக் இங்க தான் ஆரம்பிக்குது. அந்த விவசாயி வீட்டுக்கு வந்து அவன் கேட்ட விலைக்கு நான் கோபமா முடியாதுன்னு சொல்லிட்டேன்னு வியாபாரத்தை பத்தி சொல்றாரு. ஆனா அவங்க மனைவி காதுல அது எப்படி விழுது தெரியுமா? அவனுக்கு என் சமையல் பிடிக்கலன்னு விழுது. ஏன்? ஏன்னா அவங்க மனசு முழுக்க அந்த வருத்தம் ஓடிட்டு இருக்கு. அவங்க காதுகள் கேட்கறது கணவர் பேசுற வார்த்தைகள் அல்ல, தன் சொந்த வருத்தத்தோட எதிரொலியத்தான். இது ஒரு அடுக்குன்னா அடுத்த அடுக்கு இன்னும் சூப்பர். இப்போ மனைவி தன்னோட வருத்தத்துல கணவர்கிட்ட என் சமையலை நீங்க எப்போதாவது பாராட்டிருக்கீங்களான்னு கேக்குறாங்க. ஆனா கல்யாணம் ஆகலையேன்னு கவலையில இருக்கிற மகள் காதுல அது எப்படி விழுது? இன்னொரு மாப்பிள்ளையும் நீ வேண்டான்னு சொல்லிட்டேன்னு விழுது. பாத்தீங்களா? அம்மா சமையல பத்தி பேசுறாங்க, ஆனா மகள் அதை தனக்கான திருமண நிராகரிப்பா புரிஞ்சுக்கிறா. இது எவ்வளவு அழகா விளக்குது பாருங்க. நம்ம மனசுக்குள்ள என்ன ஓடுதோ அதுதான் வெளியில நடக்கிற எல்லாத்துக்கும் அர்த்தம் கொடுக்குது.
அப்போ எல்லா பிரச்சனைக்கும் ஆணிவேர் என்னன்னு பார்த்தா அதுதான் இந்த மறுக்கும் மனப்பான்மை. அதாவது எனக்கு வலி வேண்டாம், கஷ்டம் வேண்டான்னு எதையெல்லாம் நம்ம நிராகரிக்கிறோமோ அதுதான் பிரச்சனை. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, வலிய வேண்டான்னு சொல்றதும் சந்தோஷம் வேணும்னு கேக்குறதும் ரெண்டு தனித்தனி விஷயமே கிடையாது. அது ஒரே நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள் மாதிரி. நீங்க வலிய வேண்டான்னு தள்ளும்போது அதே அளவு சக்தியோட சந்தோஷம் வேணும்னு ஒரு அழுத்தத்தை கொடுக்குறீங்க. இந்த இழுபறி போர் தான் நம்மளோட எல்லா எனர்ஜியும் உறிஞ்சி நம்மள சோர்வடைய வைக்குது. சரி, அப்போ முயற்சி செஞ்சா வேலைக்காகாதுன்னு சொல்றீங்க, அப்புறம் என்னதான் வழின்னு நீங்க கேட்கலாம். இப்போ நாம முயற்சியிலிருந்து ஒரு முற்றிலும் புதிய பார்வைக்கு மாறப்போறோம். இது கொஞ்சம் வித்தியாசமா, நீங்க இது வரைக்கும் யோசிச்சதுக்கு அப்படியே நேர்மாறா இருக்கலாம். ஆனா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழி. இந்த வரிய ஒரு நிமிஷம் நல்லா உள்வாங்குங்க. தீர்வு என்பது ஒரு புதிய செயல் அல்ல. நாம எப்பவுமே ஒரு பிரச்சனைக்கு தீர்வுன்னா என்ன நினைப்போம்? ஏதாவது புதுசா செய்யணும், ஒரு புதிய டெக்னிக்கை கத்துக்கணும், ஒரு பயிற்சி ஆரம்பிக்கணும் தான் நினைப்போம். ஆனா என்னோட உண்மையான தீர்வு அப்படி ஒரு செயல இல்லவே இல்லைன்னா அது ஒரு புதிய புரிதல். இதோ இதுதான் அந்த மந்திரச்சாவி. தீர்வுங்கிறது நாம என்ன செய்யறோங்கிறதுல இல்ல, நாம விஷயங்களை எப்படி பார்க்கறோங்கிற கண்ணோட்டத்துல தான் இருக்கு. இது ஒரு ஆக்ஷன் சேஞ்ச் கிடையாது, இது ஒரு பெர்ஸ்பெக்டிவ் ஷிஃப்ட். அதாவது செயல் மாற்றம் இல்ல, பார்வை மாற்றம். இந்த புகழ்பெற்ற மேற்கோளு எல்லாத்தையும் விளக்கிடும். ஒரே நதியில இரண்டு முறை குளிக்க முடியாது, ஏன்னா நதி ஓடிக்கிட்டே இருக்கு. அதே மாதிரிதான் நம்ம உணர்வுகளும். இயற்கையாவே அது நிலையற்றது. ஒரு கவலை வருதா, அது சில நிமிஷம் இருக்கும், அப்புறம் அதுவா போயிடும். ஆனா நாம என்ன பண்றோம்? ஐயோ கவலை வந்துருச்சேன்னு அதோட சண்டை போடும்போது அந்த உணர்வை நாமளே மறுபடியும் மறுபடியும் புதுப்பிச்சு அதை அங்கே நிரந்தரமா டென்ட் போட்டு தங்க வச்சிடுறோம். இது எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்றேன். ஒரு கார் ரொம்ப வேகமா போயிட்டு இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த கார் தான் உங்க மனசு. அந்த காரை வலது பக்கம் திருப்ப இடது பக்கம் திருப்பன்னு ஸ்டீரிங்கை பிடிச்சி போராடுறது தான் நாம செய்யற உளவியல் முயற்சி. ஆனா புரிதலுங்கிறது ஸ்டீரிங்கை பிடிக்கிறது இல்ல, அது பிரேக் அழுத்துறது. அடா, நான் எதுவுமே செய்ய தேவையில்லைன்னு நீங்க உணர்ற அந்த நொடியில அந்த வேகமான ஓட்டம் அப்படியே நிக்குது. அப்போ உங்க மனசு தானாவே ஒரு புதிய அமைதியான திசைக்கு திரும்புது. அதுக்கு பேரு தான் விடுதலை. சரி, இதெல்லாம் கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. அப்ப நான் எதுவுமே செய்யாம சும்மா உட்கார்ந்துருக்கணுமா? என் வேலை, என் கடமை எல்லாத்தையும் விட்டுடணுமா? இந்த கேள்வி கண்டிப்பா உங்க மனசுல ஓடும். அது நியாயமான கேள்வியும் கூட. வாங்க, இதுக்கான பதில உள் உலகத்துக்கும் வெளி உலகத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது மூலமா பார்க்கலாம். இந்த அட்டவணை எல்லாத்தையும் ரொம்ப அழகா தெளிவாக்கிடும். உங்க வாழ்க்கைய ரெண்டா பிரிச்சுக்கோங்க. ஒன்னு உங்க உள் உலகம், அதாவது உங்க எண்ணங்கள், உங்க உணர்வுகள். இந்த உலகத்துல உங்க வேலை என்ன தெரியுமா? ஒரு சாட்சியா இருக்கிறது மட்டும்தான். நூறு சதவீதம் முயற்சியே இல்லாம என்ன வருதோ அதை அப்படியே அனுமதிக்கிறது. அடுத்தது உங்க வெளி உலகம், உங்க வேலை, கடமைகள், செயல்கள். இங்க நீங்க ஒரு நடிகர். நூறு சதவீதம் விடாமுயற்சியோட நீங்க செயல்படணும். சிம்பிளா சொல்லணும்னா, உள்ளே முழுமையான ஏற்றுக்கொள்ளுதல், வெளியே முழுமையான செயல்பாடு. இதுதான் அந்த ரகசியம்.
சரி, இதை எப்படி பிராக்டிக்கலா பண்றது? எண்ணம், சிந்தித்தல் இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டாலே போதும். எண்ணம்ங்கிறது வானத்துல திடீர்னு வர்ற ஒரு மேகம் மாதிரி. அது தானா வரும், தானா போகும். நீங்க அதை உருவாக்கல. ஆனா சிந்தித்தல்ங்கிறது என்ன தெரியுமா? அந்த மேகத்தை பிடிச்சு வச்சுக்கிட்டு, அடடா இது ஏன் வந்துச்சு, இது மழை பெய்யுமா, என் பிளானை கெடுக்குமான்னு நீங்களா ஒரு பெரிய கதையை உருவாக்குறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்மால மேகம் வர்றதை நிறுத்த முடியாது. ஆனா அந்த மேகத்தை வச்சு நாம கதை கட்டுறதை நிறுத்த முடியும். எல்லா குழப்பத்தோட ஆரம்பமும் அந்த கதை தான். இந்த புரிதல் உங்க வாழ்க்கைக்குள்ள வந்துட்டா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தா, குறைவான உராய்வோட, ரொம்ப இயல்பா நகர ஆரம்பிக்கும். உங்க மனசு ஒரு ஓட்ட நிலையில, அதாவது ஒரு ஃப்ளோ ஸ்டேட்ல இருக்கும். எந்த விதமான உள் போராட்டமும் இல்லாம அமைதியா. இங்க ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில தொண்ணூறு சதவீத செயல்கள் நம்ம சுவாசிக்கிறதுல இருந்து நம்ம பழக்க வழக்கங்கள் வரைக்கும் ஏற்கனவே சுயநினைவில்லாம தன்னிச்சையா தான் நடந்துட்டு இருக்கு. நம்ம யோசிச்சா அதெல்லாம் பண்றோம் இல்ல. இந்த புதிய புரிதல் என்ன பண்ணும்னா, நம்ம கஷ்டப்பட்டு செய்யற அந்த மீதி பத்து சதவீதத்தையும் இந்த இயல்பான தொண்ணூறு சதவீத ஓட்டத்தோட சேர்த்து விட்டுடும். அவ்வளவுதான். அப்போ உங்க மனசு எப்படி மாறும் தெரியுமா? அப்படியே ஒரு திரவ மாதிரி ஆகிடும், தண்ணி மாதிரி. ஒரு பெரிய கல் தடையா வந்தா தண்ணி என்ன பண்ணும்? அதோட மோதுமா? இல்ல, அதை சுத்தி அழகா வழிஞ்சு ஓடிடும். அதே மாதிரி தான் தடைகள் உங்களை நிறுத்தாது, உங்க பாதை தான் அதை சுத்தி வளைஞ்சு போகும். அப்போ மொத்தத்துல இந்த புரிதலோட விளைவு என்ன? சுருக்கமா சொன்னா, இந்த பார்வை மாற்றம் உங்க இயல்பான நிலையையே மாத்திடும். துக்கம் இல்லாத நிலை, பயம் இல்லாத நிலை, வலி இல்லாத நிலை, இது எல்லாமே உங்களுடைய இயல்பான ஸ்டேட்டா மாறிடும். வாழ்க்கை ஒரு போராட்டமா இல்லாம ஒரு அழகான நதி ஓட்டம் மாதிரி அமைதியா பாய்ந்து போகும். சரி, கடைசியா இந்த பிரபலமான புதிரோட இந்த அலசல முடிக்கலாம். ஒருத்தர்கிட்ட போய் நீங்க இந்த மருந்து சாப்பிடணும், ஆனா சாப்பிடும்போது ஒரு குரங்க பத்தி மட்டும் நினைக்கவே கூடாதுன்னு சொன்னா என்ன ஆகும்? அவங்க மனசு முழுக்க என்ன வரும்? குரங்கு, குரங்கு, குரங்கு. இதுதான் நம்ம மனப்போராட்டத்துக்கு ஒரு பெர்ஃபெக்டான உதாரணம். இப்போ இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை விட்டு செல்றேன். ஒருவேளை அந்த குரங்க பத்தின எண்ணம் ஒரு பிரச்சனையே இல்ல, ஆனா ஐயோ குரங்க நினைக்க கூடாதேன்னு அந்த எண்ணத்தோட நம்ம போடுற சண்டை தான் உண்மையான பிரச்சனைன்னு நாம புரிஞ்சுக்கிட்டா என்ன ஆகும்? அந்த எண்ணத்தை அதன் போக்குல வரவும் போகவும் அனுமதிச்சுட்டு நம்ம வேலையான மருந்தை மட்டும் சாப்பிட்டா வாழ்க்கை எவ்ளோ எளிமையா மாறிடும். யோசிச்சு பாருங்க.